ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். உங்களுக்கு தெரியுமா எதுக்காக பர்சனல் லோனை அன்செக்யூர் லோனுன்னு சொல்றாங்கன்னு? பர்சனல் லோன் ஒரு தனிநபர் கடன், அன்செக்யூர் லோன்னா அப்ப கொடுத்த காசை வாங்க மாட்டாங்களா? இந்த காசை நம்ம திரும்ப கட்டலைன்னா இதுக்கு எந்த செக்யூருமே இல்லையா அப்படின்ற உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்துட்டு இருக்கும். இதுக்கு எதுக்காக அன்செக்யூர் லோன் சொல்றாங்க, இதை எதை வந்து பேஸ் பண்ணி நமக்கு லோனா கொடுக்குறாங்க, ஒருவேளை நம்ம இதெல்லாம் கட்டலைன்னா என்னென்ன செய்வாங்க அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். Because இந்த ஃபீல்டுல நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா இருந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய அனுபவங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஃபினான்ஷியல் சேனல்ல இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை சொல்லியே தான் தீரணும். வீடியோ இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் அதுக்காக தான் நான் டிஸ்க்ளைமர் அப்படின்றது கொடுத்துருக்கேன். ஒரு சில சொல்றது இல்லை, பட் நம்ம நியாயமா இருந்துட்டு போயிடுவோம். அதனால தான் நான் இன்ட்ரோ அவுட்ரோ இதுக்கான இன்ட்ரோடக்ஷன் அப்படின்றத வந்துட்டு நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ டிஸ்க்ளைமர் அப்படின்றது இருக்குது. ஓகே, அதாவது ஒரு லோன் அப்படின்றது எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல பண்டம் மாற்று முறையில தான் இதெல்லாம் நடந்தது. இப்ப பண்டம் மாற்று முறை அப்படின்றது கேட்டாலே சிரிச்சிடுவாங்க, அதெல்லாம் இப்ப கிடையாது. அதனால என்னன்னா ஒரு லோன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உருவாகுது. அதுலயும் குறிப்பா இந்த பர்சனல் லோன் அப்படின்றது, பர்சனல் லோன் எதனால அன்செக்யூர் லோன்னு சொல்றாங்கன்றத நீங்க யோசிச்சு பாருங்க. பர்சனல் லோன் எதை நம்பி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க? உங்ககிட்ட சேலரி ஸ்லிப், உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வருது அப்படின்றத நம்பி கொடுக்குறாங்க. அந்த வருமானம் ஒருவேளை உங்களுக்கு வராம போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வருமானத்தை அவங்க ஏதாவது ரெக்கவரி பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு பைக் லோன் கொடுக்குறாங்க, அந்த பைக் லோனை நீங்க சரியா கட்டல, இத்தனை வருஷம் கட்டல, அவங்களுடைய வந்துட்டு ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டா பண்றீங்க அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பைக்கை தூக்கிடுவாங்க. அதுக்காக பிசிக்கலா ஒரு பொருள் இருக்கு. ஆனா நீங்க பேப்பரா தான் நீங்க என்ன கொடுக்குறீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் அப்படின்றது கொடுக்குறீங்க, ஒரு சேலரி ஸ்லிப் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்டை பேங்க் கிட்ட கொடுக்குறீங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓகே இந்த பையனுக்கு இதெல்லாம் இருக்குது, சரி ஓகே கட்டிடுவாப்ல, சரி பரவாயில்ல கொடு, பரவாயில்ல கொடுத்துட்டு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்ப அதையும் வந்துட்டு அன்செக்யூர் லோனா அப்படி சும்மாலாம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. உங்கள்கிட்ட வந்துட்டு அக்ரிமெண்ட் சைன் வாங்குவாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல நீங்க பணம் கட்டலையே நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம், இந்த மாதிரி கேட்போம், இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வட்டி போடுவோம், இந்த மாதிரி நீங்க எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்கும், அப்படி கட்டலாம் சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணுவோம், உங்களோட டேட்டாஸ்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், அந்த டேட்டாஸ்லாம் நாங்கள் வேறட்டா சேல் பண்ணுவோம், இது அன்செக்யூர் லோன் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் மருகி மருகி இது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு வட்டி அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிபில் கம்மியா இருக்கா, இப்போ பர்சனல் லோனா, பர்சனல் லோனா வட்டி அதிகம், போ கார் லோன் போறீங்கன்னா அதுக்கு கம்மியாக கொடுத்துக்கிறேன். ஆனால் பர்சனல் லோன் பிசிக்கலாக பணத்தை கையில் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வட்டி அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும் மற்ற லோனை கம்பேர் பண்ணும்பொழுது. அப்போ உங்களுக்கு பர்சனல் லோன் அப்படின்றது அன்செக்யூர் லோன்னா இதை நீங்க கட்டாம விட்டுட்டு அதை ரெக்கவர் பண்ண முடியாது. பணத்தை இங்க ரெக்கவர் பண்ண முடியாது, கொடுத்த காசை தான் நீங்க செலவு பண்ணிடுவீங்க. அதனை வீட்லயே நம்ம வச்சுட்டு இருக்கோம், அப்படியே இருந்தாலும் அந்த காசை அவங்களால எடுக்க முடியாது. அப்ப என்ன ஆகுதுன்னா ஆப்வியஸா பேங்க் எல்லாருமே இதை வந்துட்டு அன்செக்யூர் லோனை தான் பாக்குறாங்க. இது வந்து பேங்க்ல அதாவது நம்ம ஆர்பிஐ எல்லாமே அதை தான் அறிவிக்கிறாங்க, இது ஒரு அன்செக்யூர் லோனு, எந்த வித வந்துட்டு ஒரு ஆவணமும் இல்லாமல் ஒருத்தரை நம்பி, ஒரு இண்டிவிஜுவலை நம்பி மட்டுமே லோன் கொடுக்கக்கூடியது தான் இந்த பர்சனல் லோன் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அப்போ என்னதான் இது அன்செக்யூர் லோனா இருந்தாலும் வாங்கிட்டு யாரும் ஏமாத்திடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான் ஆர்பிஐ ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க. அன்செக்யூர் லோனை எடுத்து ஒருத்தர் கட்டாம இருக்கிறாருன்னா அவர் மேலே இருக்கக்கூடிய அசையும் சொத்து, அசையா சொத்து, இதுல வந்துட்டு அந்த நிறுவனம் கை வைக்கலாம். டைரக்டா வந்துட்டு சார் இத்தனை நாள் ஆச்சு நீ பணம் கட்டல, என்ன இது உன் பைக்கா, சரி இரு தூக்க நேரம் அப்படின்ற மாதிரி தூக்க முடியாது. அதுக்கு எவ்வளோ ப்ராசஸ் இருக்கு தெரியுங்களா? எவ்வளோ வேலைகள் இருக்கு. கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட் ஆர்டர் வரணும், கோர்ட்டுக்கு நீங்க போய் வந்துட்டு பதில் பேசணும். நீங்க பதில் பேசிட்டீங்கன்னா அது வேற, நீங்க ஒரு அட்வொகேட்டை வச்சு பதில் பேசிட்டீங்கன்னா அவங்க வந்துட்டு டைம் கேட்பாங்க. ஏன் எப்படி வந்துட்டு உங்க வீட்டுல பொருள் எடுக்க விட்டுருவாங்க? இல்ல அதெல்லாம் எதுவுமே மதிக்காம நான் சுத்திட்டு இருக்கேன்னா அப்புறம் வேணா இவங்க எது சொல்லி வரல, ஆஜராகல, அதனால என்ன பண்ணலாம்னா நம்ம வந்துட்டு ஒரு லோக்கல்ல இருக்கவங்களை அனுப்புங்க, என்னன்னு போய் பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் ஆள் அனுப்புங்க. அப்ப வீட்டுல அவருக்கு என்னென்ன சொத்து இருக்கோ, அவர் பேர்ல என்னென்ன இருக்கோ, எலக்ட்ரிக்கலோ என்னென்ன அவர் பேர்ல இருக்குதோ, அவரு டிபெண்ட் பண்ணி என்னென்ன இருக்கோ, அசையும் சொத்து அசையா சொத்துல நீங்க வந்துட்டு பாருங்க, அதை போய் கணக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதை போய் பார்த்து அதுக்கப்புறம் அதை ரிகவர் பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் இதெல்லாம் நடக்கும். என்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம இருந்தோம்னா அதெல்லாம் கூட சில டைம் நடக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பேங்க் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. பேங்க் அதிகமா என்ன பண்ணுவாங்கன்னா உங்ககிட்ட செட்டில்மெண்ட் பேசுவாங்க. ஐயா உங்களால கட்ட முடியல, சரி செட்டில்மெண்ட்டுக்காவது வாங்க. அன்செக்யூர்ல இந்த கிரெடிட் கார்டு அப்படின்றதும் வரும், அதுவும் வந்துட்டு கிரெடிட் கார்டும் அன்செக்யூர் தான். அப்ப பிசினஸ் லோன் அப்படின்றது இதுக்குள்ள வரும், அதுவும் இதுதான். நீங்க எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுக்காமல் நீங்க வாங்குறீங்களோ அது எல்லாமே அன்செக்யூர் லோன் தான். வெறும் பேப்பரை மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்றது வேற. ஆனா பேப்பரை வீட்டு பத்திரம் கொடுக்குறீங்களே அதெல்லாம் வந்துட்டு கிடையாது. அதெல்லாம் செக்யூர் லோனு, பக்கா செக்யூர் லோன், ஹோம் லோன் அப்படின்றது. அதனாலதான் ஹோம் லோன்ல இன்னும் ஜாமாவானா இருக்கிறாங்க எல்லாருமே, பேங்க் எல்லாருமே. அதுல நஷ்டம் அப்படின்றது பெருசா அவங்களுக்கு வராது. என்ன வீட்டை தூக்கிட்டா ஓட முடியும்? ஓட முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பர்சனல் லோன் அப்படின்றது எந்த வித வந்துட்டு ஆவணங்களும் வாங்காம, அதாவது வந்துட்டு எந்த வித அடமான பத்திரமும் வாங்காம கொடுக்கறதுனாலதான் அதை அன்செக்யூர் லோன்னு சொல்றாங்க. இந்த கான்செப்ட் தான். ஆனா ஒருத்தரோட புரிதல் என்னன்னா, என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, சார் அவரு எங்கிட்டயே கேட்கிறாரு என் சேனலை பத்தி, என்ன சார் அன்செக்யூர் லோன்னா இது கிடையாது இல்லை, அப்புறம் என்ன நீங்க என்ன ஓவரா பேசுறீங்க, அன்செக்யூர் லோன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் எங்கிட்டயே சொல்றாரு. இது மாதிரி இந்த ஃபீல்டில் இருக்கிறோம் நம்ம ஒருத்தரை பார்க்கும்பொழுது அன்செக்யூர் லோன்னா அதுக்கு வந்து செக்யூரிட்டியே கிடையாது சார், அப்புறம் என்ன சார் அன்செக்யூர் லோன் எல்லாம் கேட்க வந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அப்புறமேட்டுக்கு அவரை உட்கார வச்சு புரிய வச்சேன், அவருக்கு புரியல. அதுக்கப்புறம் லீகல் டீம் அவங்க வந்துட்டு அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அது என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த பக்கமே நான் போகல நான். அதனால இந்த மாதிரி புரிதல் இருக்குன்னா அன்செக்யூர் லோன்னா அது பேங்க் வாங்காம விட்டுரும், சரி போடா அப்படின்ற மாதிரி லத்தாச்சிக்கா விட்டுரும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஸோ அன்செக்யூர் லோன் தான் அதிகமாக அவங்க ஃபோக்கஸ் அப்படின்றது பண்ணுவாங்க. ஏன்னா அதுல வட்டி அதிகம், தொகை அப்படின்றது பெருசாக கொடுப்பாங்க. அதனால வந்துட்டு அன்செக்யூர் லோன் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
அன்செக்யூர் லோனா இந்த கான்செப்ட் தான். நம்ம திரும்ப பேமெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் இல்லை வந்து அதை பெருசாக பேங்க் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக அது பேர் அன்செக்யூர் கிடையாது. எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் வாங்குறதுனால தான் அது பேர் வந்துட்டு அன்செக்யூர் லோன் அப்படின்றது. ஏன்னா இது எல்லாமே முக்கால்வாசி பேங்க்கோடைய அதனுடைய ஓன் ரிஸ்க்ல கொடுக்கக்கூடியது சொல்லிடுவாங்க. அதுக்காக நம்ம மக்களை போட்டு நீ டார்ச்சர் எல்லாம் பண்ணிட்டு கூடாது, ஓன் ரிஸ்க்ல நீ கொடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சட்டப்படி வாங்குறதுக்கு நான் உதவி பண்றேன், சட்டப்படி இதை நீ வாங்கலாம். நீ வந்து ஆள் அனுப்பு, கேளு, எல்லாமே பண்ண, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நீ போய் அவனை ஆள் மிரட்டுறது, கஸ்டமரை திட்டுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீ வச்சுக்க கூடாது. நீ உன் பணத்தை கேளு, அதுல நான் எந்த தப்பும் சொல்ல, பணம் தாராளமாக கேளு. அவங்க கொடுக்கலைன்னா சட்டப்படி என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணு, நான் அதுல எந்த தலையீடும் பண்ணல. ஆனா மக்களை மிரட்டுறது, மக்களை தொந்தரவு பண்றது அந்த மாதிரி பண்ணாத. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு பர்சனல் லோன் எடுத்து, அதாவது அன்செக்யூர் லோன் எடுத்து நீங்க இன்ன வரைக்கும் பேமெண்ட் பண்ணாம இருக்கிறீங்கன்னா, யாராவது உங்கள்கிட்ட வந்து செட்டில்மெண்ட் ஆப்ஷனை பத்தி பேசுறாங்கன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்க, உங்களுடைய லோன் அமௌண்ட் எவ்வளவு இருக்குது, வட்டி எவ்வளவு இருக்கு, உங்களுக்கு இந்த பணத்தெல்லாம் அஃபோர்ட் பண்ணி கட்ட முடியும்னா கட்டிட்டு சிபிலை கிளியர் பண்ணி சூப்பரா வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த லோன் அப்படின்றது ரொம்ப எளிமையா கிடைக்கும். இல்ல லோன் அமௌண்ட்டும் பெருசு, வட்டியும் பெருசு, இதெல்லாம் கட்ட முடியாது, இதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணி தான் கட்டணும்னா ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த அமௌண்ட்டை சொல்லி நீங்க கேளுங்க. அந்த அமௌண்ட் சொல்லி கேட்டீங்கன்னா ஃபர்தரா அவங்களே சொல்லுவாங்க, இது பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ரிக்வஸ்ட் பண்ணுங்க, சார் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க சார், ஏன்னா பணம் இல்லாததுனால தானே கட்டணுன்ற முடிவுக்குள்ளே வந்திருக்கேன், கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட் வச்சிங்கன்னா ஃபர்தரா அவங்களால பண்ண முடியும்னா அந்த பணம் அப்படின்றத பண்ணி கொடுத்துருவாங்க. இது பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு வாய்ப்பு வரக்குள்ள நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சட்டப்படி இவங்களாம் இதெல்லாம் கம்மி பண்ணி தான் கொடுத்தாகணும்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அவங்க காசு அவங்க கம்மி பண்ணி கொடுத்தாங்க கொடுக்கலாம், இல்லை லோனே வாங்காம காசே நீ திரும்ப கட்ட வேணாம் போ, நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போறேன் நான் அப்படின்ற மாதிரி கூட அவங்க போகலாம். அது அவங்களுடைய விருப்பம் தான். காசு கொடுத்தவங்க யாரும் அப்படி போக மாட்டாங்க. அதனால நம்ம கம்மி பண்ணி கேட்கறது அப்படின்றது நம்ம நார்மலா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம்னாலே ஃபர்தரா அவங்க கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கான வேலைகள் பண்ணுவாங்க. ஓகே, இந்த வீடியோட சுருக்கம் என்னன்னா, ஒரு personal loan, unsecured loan. Unsecured லோனை ஏன் அதுக்கு அன்செக்யூர் லோனு பேர் வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இந்த ஒரு காரணத்தினால தான் அது அன்செக்யூர் லோன் சொல்றாங்க. எந்தவித அடமான பத்திரமும் இல்லாமல் ஒரு காசு கொடுக்குறாங்க, ஒரு வங்கி நிறுவனம் கொடுக்குறாங்க, அது உங்களுடைய salary slip, bank statement, Aadhaar card, PAN card இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஒரு அன்செக்யூர் லோன் தான். ஏன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வச்சு அவங்க என்ன இதை வச்சு ஏதாவது காசு சம்பாதிக்க முடியுமா? வேற எட்டாவது வச்சு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அது தப்பாயிடும். இப்போ வீடு வச்சிருக்கீங்க, பைக் வச்சிருக்கீங்க, கார் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா சரி காசு இல்லை கார் பைக்லாம் தூக்கிட்டு வந்துடும் போ நம்ம வித்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிடலாம். பட் இதில் பண்ண முடியாது. அதனால தான் இதனுடைய பெயர் அன்செக்யூர் லோன். பிசினஸ் லோனும் வரும். எந்தெந்த இதில் உங்களுக்கு டிபெண்டான பத்திரமோ எந்த இதுவுமே கொடுக்காம நீங்கள் வெறும் ஆதார் கார்டு, பேன் கார்டு, KYC மட்டுமே கொடுத்தோம், இன்கம் ப்ரூஃபை மட்டுமே கொடுத்து வாங்குறீங்களோ அது எல்லாமே அன்செக்யூர் கான்செப்ட் தான் வரும். ஓகே காய்ஸ், வேற ஏதாவது டவுட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது இருந்துன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை என்னை விட வந்துட்டு இந்த நாலேஜ் இருக்கக்கூடிய பர்சன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்ன ஏதாவது ஒரு விஷயம் விட்டு போயிருந்தா கீழே சொல்லுங்க. ஒருவேளை அந்த லென்த்தில் ஏதாவது விட்டு போயிருக்கலாம். அப்படி ஒருவேளை வந்துட்டு எனக்கு அது தெரியாத விஷயமா இருந்தால் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்ச விஷயமா இருந்தால் தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். வீட்டுக்கு தேவையான கேஜெட்டுக்கான பொருளுக்கான லிங்க் கீழே இருக்குது, உங்களுக்கு தேவையான பயன்படுத்திக்கோங்க. பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.